Hi friends, welcome to another episode of Psychology in Tamil. I am Jaikar, a practicing psychologist and a mental conditioning coach. நம்ம Psychology in Tamilல நம்ம இது வரைக்கும் perception and sensation வரைக்கும் பார்த்து முடிச்சிருக்கோம். அண்ட் perceptionல perceptual process, attention, form perception, visual depth perception and perceptual constancies பற்றி பார்த்து முடிச்சிட்டோம். அதில் லாஸ்ட்டாக இருக்கிறது perceptual errors, errors in perception. Perceptual errors அப்படின்னா என்ன? நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கறது வந்துட்டு தவறாக தெரியறது, இல்லாட்டி நம்ம பார்க்குற விஷயம் உணர்கிற விஷயம் வந்துட்டு தவறாக நம்ம உணர்றது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ரெண்டு இமேஜை பாருங்கள். உங்களுக்கு அது சென்டரில் இருக்க சர்க்கிள் எந்த இமேஜில் இருக்க சர்க்கிள் பெருசாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஓகே, நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த இமேஜையும் பாருங்கள். Image line A to B and line D to C, எந்த லைன் லாங்காக இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஓகே, கெஸ் பண்ணி முடிச்சிட்டிங்களா? ரைட். ரெண்டு சர்க்கிளுமே சேம் சைஸ் சர்க்கிள்ஸ் அண்ட் ரெண்டு லைன்ஸுமே equally distance line. So perceptual எரர்ஸில் வந்துட்டு ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். First illusion, second is hallucination. இல்யூஷன்னாக்கா சிம்பிளாக சொல்லணுன்னாக்கா miss perception or miss interpretation. இன்னொரு வார்த்தை சொல்லணுன்னாக்கா ராங் perception ஆஃப் இன்ஃபர்மேஷன். அப்படின்னாக்கா என்னன்னாக்கா, நம்ம பார்க்குற விஷயம் இல்லாட்டி நம்ம உணர்கிற விஷயம் வந்துட்டு நம்ம தப்பாக உணர்ந்தோம்னாக்கா அதுதான் illusion. ஓகே, நம்ம பார்க்குற விஷயம் மட்டும் இல்லை, நம்ம கேட்குற விஷயம், நம்ம 5 சென்சஸ் மூலியமாக நம்ம உணர்கிற விஷயம் வந்துட்டு தப்பாக உணர்ந்தோம்னாக்கா அதுதான் வந்துட்டு illusion. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்துட்டு ஒரு இருட்டான ரோட்டில் போயிட்டுருக்கீங்க, ஃபுல்லாக செடி காடு செடி மரம் எல்லாம் இருக்குது. அந்த ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஒரு ரோப்பை பார்க்குறீங்க, கீழே தரையில் இருக்க ரோப்பை பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு பாம்புன்னு நினைப்பீங்க. அதுதான் illusion. ஓகே, இதுதான் நீங்கள் வேணாக்கா அந்த ஒரு விஷயத்தை பார்க்குறீங்க, அந்த விஷயத்தை பார்க்குறத வந்துட்டு நீங்கள் வந்துட்டு தப்பாக இன்டர்பிரேட் பண்ணி brain உங்களுக்கு தப்பாக இன்டர்பிரேட் பண்ணி உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் சொல்கிறது illusion. Now hallucination. ஹாலுசினேஷன்னா என்ன? ஹாலுசினேஷன்னா சிம்பிளாக சொல்லணுன்னாக்கா ஃபால்ஸ் perception. குழப்புதா? நம்ம illusion சொல்லும் போது wrong perception and miss perception சொன்னோம். பட் ஹாலுசினேஷன் சொல்லும் போது ஃபால்ஸ் perception சொல்கிறோம். அப்படின்னா என்ன? ஒரு விஷயம் இல்லவே இல்லை, ஆனால் அந்த விஷயத்தை நம்ம இருக்குன்ற மாதிரி நம்ம யோசிச்சோம்னாக்கா அது ஹாலுசினேஷன். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ரோட்டில் போயிட்டே இருக்கீங்க. அந்த ரோட்டில் போயிட்டே இருக்கும்போது நல்ல வெளிச்சமான ரோடு, நல்லா வெயில் நல்லா கொளுத்துது. போயிட்டே இருக்க ரோட்டில் எதிரில் வந்துட்டு தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் தூரம் அந்த அந்த ஏரியாவுக்கு நம்ம போய் பார்க்கும்போது தண்ணி இருக்காது, ட்ரையான கிரவுண்டு தான் இருக்கும். ஒரு விஷயமே இல்லை, ஆனால் அந்த விஷயம் அங்கே இருக்க மாதிரியே நம்மளுக்கு தோன்றுறது. ஒரு விஷயம் இல்லாத விஷயத்த நம்ம வந்துட்டு உணர்ந்தோம்னாக்கா அதுதான் ஹாலுசினேஷன். இது வந்துட்டு நார்மல் மேனுக்கும் இருக்கும், மென்டலி இல் பேஷண்ட்ஸ்க்கும் இருக்கும். மென்டலி இல் பேஷண்ட்ஸ்க்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னாக்கா ஸ்கிசோஃபீனியான்னு ஒரு டிசார்டர் இருக்குது, மென்டல் டிசார்டர். அந்த பேஷண்ட்ஸ்க்கும் இருக்கும், சைக்காட்டிக் டிசார்டர்ஸ் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கும் இருக்கும். டெலூஷனை பற்றியும் பார்க்கணும்னு ஆசைப்படுவோம். Because illusion, hallucination, delusion இந்த மூணுமே வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்கனால டெலூஷன் பற்றியும் பார்த்துடலாம். டெலூஷன்னா என்ன? Delusion is nothing but a false belief. Okay, first illusionல வந்துட்டு it's a wrong perception. Second ஹாலுசினேஷனில் it's a false perception. டெலூஷனை பொறுத்த வரைக்கும் it is false belief. For example, ghost, பேய் இருக்கா இல்லையா? ஒரு விஷயம் இல்லவே இல்லை, ஆனால் அது நமக்கு நம்பிக்கை இருக்குன்ற நம்பிக்கை நமக்கு இருக்குது. அது வந்துட்டு சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ் ஆகலைனாலுமே கூட நம்ம வந்துட்டு அதை நம்புகிறோம். இதுதான் வந்துட்டு டெலியூஷன். எதுவுமே பிரச்சனை இருந்திருக்காது ரிலேஷன்ஷிப்பில், ஆனால் வந்துட்டு என்னை விட்டு போறாடா, என்னை விட்டு போயிடுவா, என்னை விட்டு போயிடுவா அப்படின்ற ஒரு வந்துட்டு ஒரு பயத்தோட நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்னாக்கா நம்பிக்கை வந்துட்டு இருக்கும், பட் ஆனால் தப்பான நம்பிக்கையாக இருக்கும். அவங்க நம்மளோட தான் இருக்க போகிறாங்கன்றது தெரியும் நமக்கு, பட் ஆனால் விட்டு போயிடுவாங்க, விட்டு போயிட போறா, விட்டு போயிட போறா, இல்லாட்டி விட்டு போயிட போகிறான் அப்படின்ற ஒரு பிலீஃப்ல இருந்தாங்கனாக்கா that is called delusion of persecution. இந்த எபிசோடில் நம்ம perception பற்றி பார்த்து முடிச்சோம். நெக்ஸ்ட் எபிசோடில் நம்ம வந்துட்டு லேர்னிங் பற்றி பார்க்க போகிறோம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள் அண்ட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.